War 2 நம்ம super star rajinikanth, lokesh kanagaraj இவங்க கூட்டணியில் வெளியாகிற coolie படத்துக்கு எதிராக இவங்க தான் இருக்காங்க. இத்தனைக்கும் இங்கே ஏற்கனவே மிகப்பெரிய வெற்றி பெற்ற கூட்டணி. வார் முதல் பாகம் வேற லெவல் ஹிட்டு. ஸோ அதாவது வார் 2 வந்து பேன் இண்டியா படம் இல்லை, பேன் வேர்ல்டு படமாக எடுக்கணும் அவ்வளவு செலவு பண்ணி எடுத்துக்காங்க. ஹிருத்திக் ரோஷனும் நம்ம ஜூனியர் என்டிஆரும் போட்டி போட்டு ஆக்ஷன் அதக்கலம் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த படத்துக்கும் மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. அதில் மிக முக்கியமான ஒரு எதிர்பார்ப்புக்கு இன்னொரு காரணம் யாருன்னா நம்ம ஹீரோயின் கியாரா அத்வானி அவங்களோட கவர்ச்சியும் தான் மிக முக்கியம். குறிப்பாக அந்த டீசர் விட்டாங்க, அதுலேயே பார்த்தீங்கன்னா வார் 2க்கான ப்ரொமோஷன்லாம் வந்து வான அளவுக்கு போயிடுச்சு. அப்படி ஒரு தீ பற்றிக்கிச்சு. அது காரணம் கியாரா அத்வானியோட அந்த பிகினி ட்ரெஸ்ஸில் அவங்க வந்த சில பல நொடிகள் வந்த ஷார்ட்ஸ் தான். படத்தோட மார்க்கெட்டும் பிஸ்னஸும் வேற லெவலில் பிச்சுக்கிச்சு. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் இந்த படத்தை தியேட்டரில் 70 mmல வந்து அதுவும் கியாரா அத்வானியின் இந்த பிகினி தரிசனத்தை தரிசிக்கணும் அப்படிங்கிற அந்த ஆசையோடு தான். ஆனால் இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா அந்த படத்துக்கு ரிலீஸுக்கு இன்னும் 2 போல் தான் இருக்குது. ஆனால் அதுலேயே பார்த்தீங்கன்னா சென்சார் குழு வந்து ஒரு மிகப்பெரிய வேலையை பார்த்துட்டு போயிட்டாங்க. ஏன்னா வார் 2 படத்தில் கியாரா அத்வானி வராங்க பார்த்தீங்களா, அந்த எல்லோ கலராக பச்சை கலராக அந்த கிளாமர் பிகினியை போட்டுக்கிட்டு அதில் மிக மிக ஆபாசமான நிறையா காட்சிகள் இருக்குன்ட்டு கிட்டத்தட்ட 9 நொடிகள் வரக்கூடிய அந்த பிகினி ட்ரெஸ் காட்சியை வந்து தூக்கிட்டாங்களாம். தூக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அட்வைஸ் பண்ணிக்காங்க. சரியா அட்வைஸ் பண்ணீங்க அப்படின்னு பார்த்தா படத்துக்கு யூஏ சான்றிதழ் கொடுத்துருக்காங்க. ஆனால் பாவிகளா, இந்த காட்சியை வச்சுதாயா நாங்கள் மிகப்பெரிய கல்லா கட்டலான்ட்டு இருந்தோம், இதையே தூக்கிட்டீங்களா அப்படின்னு அதை வெளியும் சொல்ல முடியாமல் உள்ளுக்குள்ளேயும் புழுங்க முடியாமல் ரொம்பவே தவிச்சிட்டு இருக்காங்களாம் நம்ம வார் 2 டீம். ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். இங்கே நம்ம coolie படத்தில் மோனிகா பெலுசியா வந்த pooja hegde இப்படின்னா அங்கே வார் 2ல் கியாரா அத்வானி தான் சம பலமாக இருந்தாங்க. ஆனால் வார் 2க்கு இப்படி ஒரு சோகம் நினைவும் அது சென்சார் மூலமாக அப்படிங்கிறத யாரும் நினச்சி கூட பார்க்கல. பொறுத்திருந்து பார்ப்போம், ஏதாவது நடக்குதா இல்லை மீதி இருக்கிற காட்சிகளாவது நம்ம கியாரா அத்வானி ரசிகர்களுக்கு மிகப்பெரிய விருந்தா அமைதா இல்லையா என்று.